ஏய் பியூட்டிஃபுல். இந்த துணியில் நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? அப்படியே கொத்திட்டு போடலாம் போல இருக்கு. இவ்வளோ நல்லா இந்த அழகெல்லாம் எங்கே ஒழிச்சு வச்சிருந்த? எனக்கு காட்டாமல் மறைச்சிட்ட கள்ளி. நான் எவ்வளோ அதிர்ஷ்டசாலின்னு தெரியுமா? எனக்கு நீ பொண்டாட்டியே கிடச்சிருக்கல. சரி அதெல்லாம் விடு. நீ காலேஜில் படிக்கும்போது உனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் யாரும் இல்லைங்க.
பொய் சொல்லக்கூடாது. இவ்வளோ அழகான பொண்ணு இருக்கும்போது இவளை யாருமே சைட் அடிக்கலனா நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
ஐயோ நம்புங்களேன்.
அப்ப சொல்லு.
நான் வீட்ல இருந்து கிளம்புனேன்னா
டைரக்டா?
டைரக்டா காலேஜ்ல கிளாஸ் ரூமுக்கு தான் போய் நிற்பேன்.
அப்ப அங்கதான் ஏதோ ஒரு பையன் இருக்கான்ல?
சொல்றத நம்புங்களேன். அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நான் படிச்சது உமன்ஸ் காலேஜ்.
ஓ
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு சினிமாக்கு போலான்னு சொன்னீங்க.
சொன்ன. ஆனா இவ்வளோ அழகான ஒரு பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு யாராவது சினிமாவுக்கு போவாங்களா? உண்மையாக சினிமாக்கு எதுக்கு போவாங்க? ஹீரோ ஹீரோயின் செய்கிற ரொமான்ஸை பார்க்கறதுக்கு தானே இல்லையா? அந்த ரொமான்ஸ் எல்லாம் இப்போது வீட்டிலே கிடைக்கும்போது எதுக்காக சினிமாவுக்கு போகணும்?
இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் இதே தான் வேலை உங்களுக்கு.
என்ன உனக்குள்ளே நீயே பேசிக்கிற மாதிரி தெரியுது?
ஆ ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்படின்னா என் கூட ரொமான்ஸ் பண்ண உனக்கு பிடிக்கலையா?
ரொம்ப பிடிக்கும். என்னங்க?
சொல்லுடி. ம். பா.
என்னங்க உங்களுக்குள்ளே சிரிச்சுக்கிறீங்க?
பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அவள் போட்டிருந்த ஜாக்கெட்டில் அவ்வளோ அழகா ஒரு அழகான ஜன்னல், ரொம்ப அழகாக இருந்தது.
அப்புறம்
அந்த ரெண்டு ஜன்னலில் கதவும் திறக்குமான்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ள அந்த பொண்ணு எங்கேருந்து?
கொஞ்சம் போதும், வாயை மூடுறீங்களா?
அடடே, உனக்கு கோவம் வருதா?
சாரி, ஏதோ மூடில் அப்படி பேசிட்டேன். ஆனால் உனக்கு என் மனசை பற்றி தெரியும்ல.
இன்னைக்கு புதுசா இப்படி பேசுறீங்களே, அதான் பயமா இருக்கு.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதை பாரு, உன்னோட புருஷன் ஏக பத்னி விரதன், புரிஞ்சுதா? ம்.